குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவியாடுங்களேன். நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவியாடுங்களே.
வணக்கம். இன்றைக்கு கலச மீடியாவின் வாயிலாக ஒரு மிகப்பெரிய மகானை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்காக இன்று இருக்கின்றோம். பழனி மலைக்கு பின்புறமாக கொடைக்கானல் சாலையிலே இருக்கக்கூடிய ஒரு தர்ம ஆசிரமம், அதுதான் தவத்திரு சர்க்குரு காளிதாஸ் சுவாமிகளின் ஆசிரமம் என்று எல்லோராலும் அழைக்கப்படுகின்ற ஒரு ஆசிரமம். இந்த ஆசிரமத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு குருபூஜை விழா ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. பல துறவிகள், தவசீலர்கள், முனிவர்கள் பல்வேறு பகுதிகளிலே இருந்து வந்து இதிலே கலந்து கொண்டார்கள். இதில் ரொம்ப விசேஷம் என்னன்னு சொன்னால், ஆண்கள் பார்க்கின்ற அந்த துறவிகள் மட்டும் அங்கே நம்ம பார்க்கல, பெண் மக்கள், அந்த பெண் துறவிகளையும் அன்று நாம் பார்த்தது ஒரு விசித்திரமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சுவாமிகளை பற்றி ஒரு சில குறிப்புகள் என்ன என்று சொன்னால், நல்லதே நடக்கும் என்ற கொள்கை இந்த ஆசிரமத்தில் வந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். என்ன நினைத்து வருகிறோமோ, மனசில் என்ன வேண்டுதலை நினைத்து வருகிறோமோ அது கட்டாயம் நிறைவேறும் என்பதுதான் இந்த ஆசிரமத்தினுடைய முக்கியமான ஒரு அத்தாட்சியாக இங்கு இருக்கிறது. இந்த சாமிகளை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அந்த ஆண்டில் தான் அவர் அந்த அவதாரம் என்பது செய்தார். இவர் பெரும்பாலும் சின்ன வயசிலிருந்தே ஞானத்தின் அடிப்படையிலே வளர்ந்தவர். பல கல்வி அறிவுகளை இவர் பெற்றிருக்கிறார்.
பல்வேறு நூல்களை கற்றிருக்கிறார். இருந்தாலும் நம்முடைய வள்ளலார் சொன்னதைப் போல நம்முடைய வாழ்க்கை கல்வி வேறு, ஆன்ம கல்வி வேறு. அவர் வாழ்க்கை கல்வி பள்ளிக்கூடம் போய் படிக்கிறது, காலேஜில் போய் படிக்கிறது, அதெல்லாம் வள்ளலாருக்கு பிடிக்கவே கிடையாது. அவர் அண்ணிக்கிட்ட கேட்டார், அண்ணி நான் பள்ளிக்கூடம் போகலேன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க, மனசு சங்கடப்படாதீங்க, அண்ணன் என்னைய வந்து துன்புறுத்துறாரு, தகாத வார்த்தைகள் கூட சில நேரங்களில் சொல்கிறாரு, அண்ணி ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்க, மாடியில் ஒரு அறை எனக்கு தனியாக ஒதுக்கி கொடுத்துருங்க, ஒரு தீபம், நிலை கண்ணாடி, அது இருந்தால் எனக்கு போதும் என்று சொல்லி ஞானத்தின் வெளிப்படையாக ஞானத்தின் பிறப்பிடமாக வள்ளலார் வந்தார் என்பதுதான் உண்மை. அதை போல இந்த சந்தை படிப்பு என்று சொல்லுகிறோமே, நம்முடைய காளிதாஸ் சுவாமிகளுக்கு நிறைய படித்திருந்தாலும் அது சந்தை படிப்பு. அந்த சந்தை படிப்பு மேல் அவருக்கு நாட்டமே கிடையாது. அவருக்கு என்ன ஞானம் என்று சொன்னால், அதாவது ஞானத்தின் ஒரு வடிவமாக ஆன்மாவினுடைய படிப்பாக அவர் படித்து கொண்டு வந்தார். அவர் எப்பொழுதும் சொல்லுகின்ற ஒரே வார்த்தை ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என்ற வார்த்தையைத்தான் அவர் உச்சாடனம் செய்து கொண்டே இருப்பார். அவருடைய நித்திய பூஜையில் இன்றைக்கு நீங்கள் ஆசிரமத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், அம்பாளை பிரதிஷ்டை செய்து வணங்கி கொண்டிருந்த மிகப்பெரிய ஒரு ஆத்ம ஞானி என்று சொன்னால் காளிதாஸ் சுவாமிகளைத்தான் நாம் சொல்ல வேண்டும். அப்படி அம்பாளோடு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு ஞானி. அவர் எப்படி அம்பாளைத்தான் அவர் நேரடியாக பார்த்தவர், அம்பாளைத்தான் நேரடியாக விவேகானந்தருக்கு காட்டியவர். அப்படிப்பட்ட ஞானத்தின் பீடமாக இருக்கின்ற காளிதாஸ் சுவாமிகள் அம்பாளுடைய வழிபாட்டை அதிகமாக செய்தவர். எல்லோருக்கும் அந்த ஞானத்தை அள்ளி அள்ளி கொடுத்தவர் என்று கூட சொல்லலாம். அதனால்தான் இன்றளவும் நாம் நினைத்து பார்க்கிறோம், அவர் வாழ்ந்த காலத்தில் திரு ஆவினன்குடி, அதற்கு பக்கத்தில் ஒரு மடம், ஒரு பழைய காலத்து மடம், எல்லா பெருமக்களும் அங்கு வந்து தங்கியிருக்கிறார்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் அதுதான் மிகப்பெரிய மடமாகவும் இருந்திருக்கிறது. அந்த மடத்துக்கு பக்கத்தில் தான் ஒரு பள்ளிக்கூடத்தை குழந்தைகளுக்கான அறிவுக்காக, அந்த அறிவின் தேடல் என்று சொல்லுகிறோமே, அந்த அறிவின் தேடலுக்காக மூன்று ஆண்டுகள் அந்த பள்ளிக்கூடத்தை அவர் நடத்தி இருக்கிறார். அதில் ஒரு ரொம்ப விசேஷம் நான் சொல்கிறேன்னு யாரும் கோவிச்சக்கூடாது. இன்றைய அரசியலில் நான் குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுகிறேன் என்று கூட சொல்பவர்களும் உண்டு. ஆனால் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது வாக்கில் அவர் குழந்தைகளுக்கு ஞானத்தோடு அந்த பசியையும் நீக்கியவர். மூன்று வேளையும் சாப்பாடு கொடுத்திருக்கிறார். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து ஒரு அம்மாள், அதாவது அந்த அம்மாளை பெர்மனண்ட்டாக சமைத்து போடுவதற்கு நஞ்சம்மாள், அந்த அம்மாளை பெர்மனண்ட்டாக நிலையான நிரந்தரமாக அந்த இடத்துல வைத்து சாப்பாடாக்கி எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், காளிதாஸ் சுவாமிகளுடைய எண்ணம் பரந்த எண்ணமாக இருந்திருக்கிறது. ஏன்னா ஒரு ஏழையினுடைய வயிறு, அந்த ஏழையினுடைய வயிறு நிரம்பினால்தான் கல்வி என்பது தர முடியும். அதைத்தான் வள்ளலார் சொல்றார். எடுத்த உடனே இறைவனை யாரும் வணங்க முடியாது. செவிக்கு நமக்கு உணவு இருக்க வேண்டும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பசித்தவனுக்கு யார் சோறு போடுகிறானோ அவன்தான் இறைவனுக்கு சமமானவன் என்று வள்ளுவரே சொல்லுகிறார். ஏழையினுடைய வயிறு தான், அதாவது மிகப்பெரிய டெபாசிட், ஒரு பேங்கில் சேமித்து வைத்திருக்கின்ற பணத்தை போல அங்கு இருக்கும் என்று வள்ளுவர் சொல்லக்கூடிய கூற்றுக்கு தகுந்தாற் போல நம்முடைய காளிதாசாமி காளிதாஸ் சாமிகள் வாழ்ந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. எத்தனையோ அடியவர்கள் அவரை பார்க்க வருகிறார்கள், ஒன்றும் பேச மாட்டார். ஏன்னா மௌனத்தின் சூழ்நிலை அப்படி. ஞானிகளை பொறுத்தவரை அதிகமாக பேச மாட்டார்கள். கண் பார்வை, அதான் நயன தீட்சை என்று சொல்லுகிறோம், ஸ்பரிச தீட்சை என்றெல்லாம் சொல்லுகிறோம். இவர் உட்கார்ந்திருப்பார், பல்வேறு அடியவர்கள் அவரை நோக்கி வருவார்கள், வணங்குவார்கள். இவர் கண்ணால அந்த நயனத்தினால் அந்த தீட்சை கொடுப்பார், எல்லோருக்கும் திருப்தியாக சென்று விடுவார்கள். அது மட்டுமல்ல, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு கூட அவர் மருத்துவம் சொல்லி இருப்பதாக ஒரு சான்றுகள் என்பது கூறப்பட்டிருக்கிறது. இப்போ அண்மையில் ஒரு அன்பரை சந்தித்த பொழுதுதான் பல்வேறு விஷயங்களை எங்களுடைய கலச மீடியாவுடைய டீமோடு அவர்கள் கலந்து பேசினார்கள். அப்படி பேசுகின்ற பொழுதுதான் சுவாமிகள் எப்பேற்பட்ட தவ நிலையிலே இருந்திருக்கிறார், எப்பேற்பட்ட ஞானிகளாக இருந்திருக்கிறார் என்பதெல்லாம் வெளிச்சத்திற்கு அவர் கொண்டு வந்த பொழுதுதான் நம்முடைய மீடியாவில் அதையெல்லாம் பதிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையாக இன்றளவும் இருக்கிறது. இதை பார்க்கின்ற அன்பர்கள், நம்முடைய காளிதாஸ் சுவாமிகள் ஆசிரமத்திற்கு யார் வருகிறார்களோ, என்ன வேண்டி வருகிறார்களோ அதெல்லாம் கட்டாயம் நிறைவேறும் என்பதுதான் உண்மை. இப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். இப்போ போன வருஷம் சாமியினுடைய இடத்துல ஒரு இசை கச்சேரி அப்படின்னு நடத்தினோம். சாமியினுடைய அருள்னால இந்த ஆண்டு நாம் வந்து மதுரை, கோயம்புத்தூர், அதே மாதிரி சென்னிமலை, சிவன்மலை, இப்படி அடுக்கி கொண்டே போகலாம். பழனி திருக்கோயில், எல்லா இடங்களுக்கும் அடியேனை சொற்பொழிவு செய்வதற்காகவும் அதே மாதிரி இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காகவும் அவருடைய அருள் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கருணை அந்த இடத்துல இருக்கிறது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனதார, அதாவது எப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அவா, வெகுளி, இன்னாச்சொல் இதெல்லாம் இல்லாமல் இருப்பது தான் மிகப்பெரிய அறம் என்று திருவள்ளுவரே சொல்லுகிறார். அப்படி அந்த இடத்துல நாம் நல்ல சிந்தனையோடு, ஆசிரமத்தில் நல்ல சிந்தனையோடு நன்றி தெரிவிப்பதற்காக யார் வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பூரணமான கருணை அங்கு கிடைக்கும். இன்னொன்று, பழனியில் முக்கியமாக அவரே ஜீவசமாதியான இடம் என்பது ரொம்ப குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. ஒரு உடல் நலிந்து காணப்படுகிறார். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உடல் நலிந்து காணப்படுகிறார். அப்போ அவரே சொல்கிறார், என்னைய ஜீவசமாதி பண்ணிருங்க. அப்போ எல்லா கல்லெல்லாம் போட்டு மூடி அவருடைய ஜீவம், அந்த ஜீவன் அந்த இடத்துல இருந்து பிரிந்து இருக்கிறது. அதெல்லாம் நம்முடைய மக்களுக்கு கட்டாயமாக தெரிய வேண்டும். ஏதோ தர்ம ஆசிரமம் என்பது அல்ல, ஜீவசமாதி. அதே போல அந்த அம்பாளை பிரதிஷ்டை செய்தது, இந்த ஜீவ சமாதியின் மேலே ஒரு சிவனுடைய உருவம் என்பது இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவர் முன்கூட்டியே தீர்மானித்திருப்பது. அதான் ஞானிகள் என்பது முற்றும் உணர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட அந்த ஞானத்தின் பிடப்படமாக இருக்கின்ற காளிதாஸ் சுவாமிகளுடைய ஆசிரமம் இந்த இரண்டு மூன்று நாட்கள் இன்றைக்கு கூட மறுபூசை என்பது நடந்தது. எண்ணற்ற பக்தர்கள், எண்ணற்ற அடியவர்கள் அந்த இடத்திலே வந்து குவிந்து ஐயாவனுடைய அருளை பெறுவதற்காக வந்தது என்பது வருடம் தோறும் மெருகேறிக்கொண்டே வருகிறது. வருடம் தோறும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதிக்கொண்டே வருகிறது என்று சொன்னால் காளிதாசன் காளிதாஸ் சுவாமிகளுடைய அந்த அருளும் பேராற்றலும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நல்லதே நடக்கும். எங்கள் ராஜா சார் சொன்னார், அருமையாக சொன்னார், இங்கு வந்தவர்கள் எந்த இடத்திலும் குறைந்து போனது கிடையாது.
எந்த இடத்திலும் நலிவடைந்து போனது கிடையாது. எதை தொட்டாலும் நல்லதே நடக்கும். எதை தொட்டாலும் ஒரு ட்விஸ்டே, ஒரு முன்னேற்றம் என்று சொல்லுகிறோமே, அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும் என்பதை எங்களுடைய ராஜா சாரும் உயர்திரு தர்மராஜ் அவர்களும் உயர்திரு பரமசிவம் அவர்களும் சொன்னது முற்றிலும் உண்மையாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த இடத்திலே கலச மீடியாவின் வழியாக சொல்லிக்கொள்வதிலே அடியேன் உண்மையிலேயே மனதார நான் ஆசைப்படுகிறேன். மேற்கொண்டு பல செய்திகளை நம்முடைய கலச மீடியாவில் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம்.
கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருளே. கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரடி வந்தால் சகல பிணியகலும், ஆல் சகல பிணியகலும், சித்தத்தை தெளிய வைக்கும் சித்தநாத திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். நம் தேடி வரும் உழைத்து வாழ வழி கேட்டால் வாழ வழி வந்துவிடும். உழைத்து வாழ வழி கேட்டால் வாழ வழி வந்துவிடும். கருணை உள்ளம் நான் கொண்டால் காட்சி தர. திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம், திருவடியே சரணம் ஐயா, திருவடியே சரணம். கலியுக காலத்திலே காக்க வந்தவரே, பாமர வேடத்திலே வந்த பரம்பொருள்.